வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு காசி ஜாதகம். காசி ஜாதகம் என்றால் வாழ்வில் அனைத்து இன்பங்களையும் துறந்து உறவுகளையும் துறந்து இறைவனுக்கே தங்களை அர்ப்பணித்து இறுதியாக காசியில் சென்று முக்தி பெறுவதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ ஒரு சாமியாராக அந்த மாதிரி முற்றிலும் துறந்து அந்த மாதிரி ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இந்த காசி ஜாதகம். அப்போ இதுக்கு என்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது 10ஆம் இடம், அந்த 10ஆம் இடத்து அதிபதி லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் அமர்வது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் பாவ கிரகங்கள், இந்த 4ம் ஒன்றிணைந்து திரிகோணங்களில் அமருவது. அடுத்ததாக 4ஆம் இடத்தில் 10ஆம் இடத்தில் 3 அல்லது 4, மேக்சிமம் 3 அப்படின்னே கணக்கு வச்சுக்கலாம். 3 பாவகிரகங்கள் 10ஆம் இடத்தில் மிக நெருங்கிய பாகைக்குள் அமருவது. இந்த மாதிரி ஒரு நிலை இருந்தது அப்படின்னாலே அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை சரியாக அமையாது. கண்டிப்பாக துறவரத்தை நோக்கி அவர்கள் ஈர்க்கப்படுவார்கள். கண்டிப்பாக துறவர வாழ்க்கையை இறுதி காலம் வரைக்கும் வாழக்கூடிய நிலை என்பது ஏற்படும். சரி, ஏங்க இந்த 10ஆம் பாவகத்தை இந்த இடத்துல நீங்கள் பெருசாக பேசுகிறீங்க அப்படின்னாக்கா, அதற்கான காரணம் என்னவென்றால், பெரும்பாலான லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்பது அவ்வளவு ஒரு சுப கிரகமாக இருக்காது. அதாவது அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கெடுபலனை செய்யக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய வீடாகவே பெரும்பாலும் அமையும். ஸோ அப்படிப்பட்ட 10ஆம் இடத்து அதிபதியானவர் தன் சுகத்தை தரக்கூடிய 4ஆம் இடத்தில் சென்று சேரும் பொழுது அந்த தன் சுகத்தில் கண்டிப்பாக கை வைப்பார். தன் சுகம் என்பது இல்லற வாழ்க்கை, நல்ல குடும்பம், கணவன் அல்லது மனைவி, குழந்தைகள், நல்ல சுகம் எல்லாத்தையுமே அங்கே பறிச்சிருவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. ஸோ இதுதான் மெயின் பாயிண்ட்டு. அந்த 4ஆம் இடம், இந்த 10ஆம் இடம், 4 கிரக சேர்க்கைகள் கோணங்களில் அமர்வது. அதே போல் 10ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் அல்லது 4 கிரகங்கள், 3 அல்லது 4மே பாவ கிரகங்களாக அமரும் பொழுது கண்டிப்பாக இந்த நிலை என்பது அவருக்கு வாழ்வில் ஏற்படும் என்பதே உண்மை. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.